டே கௌதம.
சொல்லுமா.
டே.
என்னம்மா?
உன் பொண்டாட்டி வீட்டுல ஒரு வேலை பார்க்க மாட்டேங்கிறாடா. பாத்திரம் விளக்குறது இருந்து, துணி துவைக்கிறதுல இருந்து, துணி மடிக்கிறதுல இருந்து, வீடு கூட்டுல இருந்து எல்லாம் நான் தான் பாக்குறேன்டா. பார்த்து கை காலெல்லாம் வலிச்சிருச்சு. இன்னைக்கு சமையல் கூட பண்ண முடியல. நீ என்ன பண்ற தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வந்துடலாம். ஆனா அவளை ரெண்டுல ஒண்ணு நீ பார்த்துட்டு தான் வரணும்.
இருமா, அவ வீட்டுக்கு வரட்டும். அப்புறம் இருக்கு அவளுக்கு, நான் பாத்துக்கிறேன்.
அதுவும் சினிமாவுக்கு போறேன்னு சொல்றா.
சினிமாவுக்கு போறாளா? பாத்துக்கலாம். என்ன பிரியா, நல்லா ரெஸ்டா?
ஆமா.
ஏண்டி, வீட்டுல ஒரு வேலையும் பார்க்க மாட்டியாம்ல? வயசான எங்க அம்மா நல்லா வேலை வாங்கிட்டு இருக்கேன் நீ. இதுல ஒரு படத்துக்கு வேற போறியாம்ல நீ?
உனக்கு யார் சொன்ன இதெல்லாம்?
பூரா உங்க அத்தை தான் சொல்லுச்சு.
நான் வேலை பார்க்கல.
ஆமா, வயசான காலத்துல அவங்கள ஏண்டி வேலை வாங்குற?
உன்கிட்ட சொன்னாங்களா அப்படி?
ஆமாடி சொன்னா, அதான் நான் இப்போ உன்கிட்ட வந்து கேட்குறேன்.
இப்ப நான் போய் கேட்பேன்.
நீ இப்ப கேளு, அவங்க சொன்னாங்களா இல்லை மட்டும் போய் கேளு போ.
இல்லைன்னு மட்டும் சொல்லட்டும்.
இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, அவங்க தான் சொன்னாங்க, போய் கேளு.
ஏன் என் வீட்டுக்கார்ட்ட என்ன சொன்னீங்க?
அவனை எப்ப நான் பார்த்தேன்? அவன்ட்டு நான் ஒண்ணுமே சொல்லலையே.
நான் ஒரு வேலையும் பாக்குறது இல்ல, நீங்க தான் இழுத்து போட்டு வேலை பாக்குறீங்களாம்ல எல்லா வேலையும் அப்படின்னு சொன்னீங்களாமே.
ஐயோ, நீ தான் எல்லா வேலையும் பாக்குற, அதுல நான் போய் அப்படி சொல்லுவேனா? அவன் என்கிட்ட வந்து ஒரு 100 ரூபாய் கேட்டியா, அதுக்கு நான் சொன்னேன் என்கிட்ட ஏதுப்பா காசு அப்படின்னு சொன்னதுக்கு, நீ எங்கேயோ கிளம்பி உக்காந்துருக்கல, இரு என் பொண்டாட்டிட்ட போய் சொல்லி உன்னை நல்லா குத்து வாங்கி விடுறேன்னு சொல்றியா?
அப்படியா சொன்னாரு?
ஆ.
இன்னைக்கு இருக்கு.
அத்தை உன்னை போய் அப்படிலாம் சொல்லியிருக்கேனாடா.
ஆனா உங்க மேலேயும் சைடுல டவுட் தான் இருக்கு.
என்னப்பா இப்படிலாம் சொல்ற? நம்பு.
நம்புறேன்.
இன்னைக்கு என் மய சோலி முடிஞ்சுடா. அப்பாடா.